நாங்கள் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது ஓடிடிக்கான அந்த ஒரு படமாக தான் இதை எடுத்துட்டு வந்தோம். சின்ன ப்ரிவியூலாம் போட்டு காமிக்கும்போது சில பேர் வந்து பார்த்துட்டு இது ஒரு ஆக்டருக்கு வந்து ஒரு பருத்திம்பீரன் மாதிரி ஒரு படம் கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான் அதெல்லாம். ப்ளஸ் அமீர் சார் மாதிரி, கார்த்தி சார் மாதிரிலாம். அசோக் வந்து எனக்கு ஃப்ரெண்டு.
இப்போ
இப்போ ஆப்வியஸாக இப்போ ரிலேட்டிவ் வரனால மச்சாயிட்டாரு. அதனால அசோக் வந்து ஆக்சுவலி வந்து எனக்கு ஒரு பெரிய அட்வைஸ் கொடுத்தாரு. கீர்த்தி அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி எல்லாம் ஒரே ஃபார்ம்ல தான் இருக்கணும்ல, இப்போ மீட் பண்ணோம். நான் அப்போ தான் அவருக்கு ட்ரெய்லர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் நான் கீர்த்தி கூடலாம் பேசும்போது அசோக் வந்து இந்த படம் பண்றாரா அந்த படம் பண்றாரா இவ்வளோதான் கேட்டிருப்பேன். நான் அதை மீறி நான் வந்து ஓடிடி வந்தோன்னே நாங்கள் என்ன நினைச்சோம், ஒரு சின்ன படம் ஒரு நல்ல கண்டென்ட் இருந்துச்சுன்னா ஓடிடியை போய் படம் பண்ணிடலாம், ஓடிடியில் படம் போய் வித்துடலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு ஒரு டூ இயர்ஸ் பேக் வரும்.
கண்டிப்பா. ஆமா, எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க ஓடிடி.
ஆனால் இப்போ ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
சினி உலகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் சேது. இன்னைக்கு யார் நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்க போறோம்னா athomugam team தான் இருக்காங்க. அவங்கள தான் பார்க்க போறோம். ஹீரோ ஹீரோயின் தான் இருக்காங்க நம்ம கூட. பேசி தெரிஞ்சுக்கலாம். ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்க?
நல்லா இருக்கும். எப்படி எவ்வளோ ஸ்பெஷல் இந்த படம் உங்களுக்கு?
ரொம்ப ஸ்பெஷல் தான். எல்லாருக்குமே டெபியூ தான் ஆஹ் இது. எனக்கும் சித்தார்த்துக்கும் டிரெக்டர் நம்ம ஹோல் ஒரு சின்ன டீம் வந்து எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும். ஆனால்
ப்ரோ உங்களோட கருத்து?
இல்லை, ஆப்வியஸ் அவங்க சொன்ன மாதிரி தான் எல்லாருமே வந்து நியூ டெபியூட்டன் தான். Director, hero, heroine, cinematographer, editor எல்லாமே ப்ரொடக்ஷனாகவே புதுசு தானே.
ஓகே, இப்போ எல்லாமே டெபியூட், ஓகேவா? ஸோ நம்ம ஈஸியாக ஒரு விஷயம் பண்ணிட முடியாது, அதுவும் சினிமாவில். ஸோ எவ்வளோ ஸ்பெஷல் அதுன்னு கேட்டேன், ஓகேவா? இதில் என்ன கஷ்டங்கள் இருந்தது, என்ன மாதிரி ஃபேஸ் பண்ணீங்க, கேரக்டருக்காக என்ன மாதிரி நீங்கள் ரெடியானீங்க?
நானும் டைரக்டர் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸு, பத்து வருஷம் நானும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நாங்கள் நிறைய விஷயங்கள் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து எல்லாமே டஃப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் ப்ரொடக்ஷன் பார்ட் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி சினிமா எடுக்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் அது ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு இடத்துல தான் இருக்கும். ப்ளஸ் இது தேட்டருக்கு வரணும், தேட்டருக்கு கொண்டு போகிறது அதோட டிஃபிகல்ட்டான ஒரு பார்ட்டாக இருக்குது. ஸோ நாங்கள் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது ஓடிடிக்கான அந்த ஒரு படமாக தான் இதை எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் ஒரு சின்ன ப்ரிவியூலாம் போட்டு காமிக்கும்போது சில பேர் வந்து பார்த்துட்டு இது ஓடிடியில் தேட்டர்லேயே நல்லா தான் இருக்கும், தேட்டர் கண்டென்ட் தான் இது அப்படின்னு. அப்போ தேட்டருக்கு போகலாம் அப்படின்னு இப்போ மார்ச் ஃபஸ்ட் தேட்டருக்கு வர போகிறோம்.
Super super nice. ஃபைனலாக வந்து நம்ம இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கோம், சீக்கிரமாக படம் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து இந்த கதைக்காக நான் இது இவ்வளோ கற்றுக்கிட்டேன், இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா என்ன சொல்லுவீங்க? எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்க ஷூட்டில்?
என்ஜாய் தோ ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா இது சின்ன டீம் தானே, ஸோ எல்லாருமே ரொம்ப க்ளோஸாக இருந்தோம் நம்ம. ஆஹ் கஷ்டம்னா ஃபர்ஸ்ட் சின்ன கஷ்டம் வந்து லாங்குவேஜ் தான். மதர் டங் வந்து மலையாளம், ஆஹ் படிச்சது எல்லாம் பெங்களூர்ல.
அப்போ கற்றுக்கலாம் தமிழ்.
ஸோ இப்போ இப்போ நான் பேசுவேன், எப்படி பேசுவேன் அவ்வளோ கத் முதல்ல புரியுது, மலையாளி ஆனதுனால தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது. ஆனால் இப்போ தான் பேச ஆரம்பிச்சேன். ஷூட் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் பேச ஆரம்பித்தேன். அதான் கஷ்டம் இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே நம்ம ஷூட் நடக்கும்போது டிரெக்டர் வந்து ரொம்ப சீரியஸாக ஃபோக்கஸ்டாக இருப்பார். அதெல்லாமே கரெக்டாக பண்ணணும். அவர் ரொம்ப என்ன சொல்கிறது, டீட்டெயில்டாக சொல்லி கொடுக்குவார் அதெல்லாம். மற்ற டைம்ல எல்லாம் நம்ம என்ஜாய் தான் பண்ணிட்டு இருந்தோம், நல்லா தான் இருந்துச்சு.
Okay, super. அதாவது கண்டிப்பாக வந்துட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் கண்டிப்பாக கற்றுப்பீங்க, ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகுது ஜேர்னி. ஓகேவா? ஸோ இந்த ஒரு ஸ்டோரியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? ஸோ என்ன எந்த ஒரு மொமெண்ட் வந்து ஸ்பெஷலாக இருந்தது அவங்க ஸ்டோரி சொல்லும் போது ஓகே பண்ணது?
நான் இந்த கதையை வந்து கேட்கும் போது அவர் சொன்னார், ஒரு லைனாக இருக்குது அண்ணா அப்படின்னாரு. நான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். ஏன்னா நாங்கள் எல்லா கதைகள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த கதையை சொல்லும் போது எனக்கு ஒன்று கிளியராக தெரிஞ்சிச்சு, இப்போ ஹீரோ அப்படியெல்லாம் கிடையாது, இந்த கதை தான் இது இல்லை ஹீரோ. ஏன்னா இது இதோட எல்லா மூமெண்ட்ஸ் வந்து எவ்ரி ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது, நிறைய சஸ்பென்ஸ் இருக்குது. அதனால தான் இது வந்து ஓகே, இது கரெக்டான ஒரு களமாக இருக்கும், நம்ம தைரியமாக போகலாம். காமெடிலாம் வந்து ஒரு பயம் இருக்கும்ல, காமெடி ஒர்க் அவுட் ஆலாட்டி ஒரு இடத்துல போய் மிஸ் ஆயிரும்.
மிஸ் ஆகிடும்.
அது மாதிரி சஸ்பென்ஸ் த்ரில்னா கரெக்டாக அந்த த்ரில் சஸ்பென்ஸில் ஒரு இடத்துல உட்கார வச்சிட்டோன்னா I think எனக்கு இப்போ நான் அது கொஞ்சம் தைரியமாக சொல்லலாம், ஆமாம் நல்லா இருக்குது, இந்த சஸ்பென்ஸாக ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நிறைய பேர் சொன்னனால இல்லை கரெக்டான களமாக சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
சூப்பர் ப்ரோ, நம்ம பண்ணுறது எப்பயுமே வந்து தைரியமாக சொல்லணும், அது ரொம்ப ஸ்பெஷல் தான். ஓகே, நீங்கள் வந்து ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த ஸ்டோரி வந்து ஓகே பண்ணேன். ஸோ எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு அதை சொல்லுவீங்க.
ஃபர்ஸ்ட்லி நான் ஸ்கிரிப்ட் படிக்கும்போதே எனக்கு மொத்தமாக படம் I could imagine it. And இவர் சொன்ன மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் எல்லாமே ஒரு ஒரு ட்விஸ்ட் வந்துட்டே இருக்கும். அப்படி பார்க்கும்போது படம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நார்மலாக ஒரு லவ் ஸ்டோரியா இல்லை ஒரு இமோஷனல் ஸ்டோ அப்படி ஒரு நார்மலாக ஒரு ஸ்டோரியே கிடையாது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எல்லா பிளாட்டுமே. ஸோ எனக்கு அதனால தான் இது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. எனக்கு இது படமாக வந்தால் நல்லா இருக்குன்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் ஸ்கிரிப்ட் படிக்கும்போது தோணுச்சு.
ஓகே, அது வந்து தோணுன உடனே டக்குன்னு ஓகே சொல்லிட்டீங்க. சரி, ஓகே. இப்போது நம்ம வந்து சினிமா நடிச்சிட்டோம், இப்போ ஃபைனலாக வரப்போகுது. பட் ஆனால் வராதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் ரசிச்சிருப்போம்ல. ஸோ பர்சனாக இருக்கலாம், இல்லை இந்த ஃபிலிம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த டேரக்டர் ரொம்ப பிடிக்கும், ஸோ அப்படின்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க? நீங்கள் வந்து சினிமாவுக்கு முன் ரசித்த விஷயங்களை வந்து இப்போ ஷேர் பண்ண போகிறீங்க.
கேள்வி கேட்க போறீங்களா இல்லை நானே?
இல்லை நீங்களா சொல்லுங்கள். இப்போ வந்து எனக்கு இந்த படம் நான் பயங்கரமாக ரிப்பீட் மோடில் பார்த்துட்டே இருப்பேன். ஸோ இந்த ஒரு படம் பார்த்துட்டு நம்மளும் கண்டிப்பாக சினிமா பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை தோணுச்சு. ஸோ இவங்க தான் வந்து எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
எனக்கு வந்து படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு ரொம்ப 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 இன்ஸ்பயர் ஆன படம்னு பார்த்தீங்கன்னா பருத்தி வீரன் தான் சொல்லுவேன். நான். ஒரு ஆக்டருக்கு வந்து ஒரு பருத்தி வீரன் மாதிரி ஒரு படம் கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான் அதெல்லாம்.
பிளஸ்
ப்ளஸ் அமீர் சார் மாதிரி, கார்த்தி சார் மாதிரிலாம் அவர் பெர்ஃபார்மன்ஸ், இவர் டைரக்ஷன்லாம் ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஸ்கிரிப்ட். அதெல்லாம் ரீகால் பண்ணும்போது ஞாபகம் வருது எனக்கு வந்து.
பயங்கர high fever, one nought two, நிற்க கூட முடியாது. என்னை தூக்கிட்டே போய் என்னை போய் தேட்டரில் வச்சு நான் அப்பவும் படம் பார்த்துட்டு அப்படியே எனக்கு அப்படி ஒரு இன்ஸ்பயர் ஆன ஒரு படம்.
உட்கார வச்சிருவாங்க.
ஏன்னா வந்து அது மாதிரி ஒரு ஆக்டருக்கு வந்து இது மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் கிடைக்கிறதுலாம் வந்து ஒரு பெரிய, கார்த்தி சார் அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அமீர் சாரோட ஒரு மாஸ்டர் பீஸ் தான் சொல்ல முடியும். திருப்பி ஒரு பருத்தி வீரன்லாம் எடுக்க முடியாதுன்னு அவரே சொல்லியிருக்காரு.
அது ஒரு பிளெஸிங் மூமெண்ட் தான்.
அதெல்லாம் வந்து அமையணும் அது மாதிரி. ஸோ ஆப்வியஸாக அது மாதிரி ஒரு படம் வந்து ஒரு ஆக்டருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய இது. ஆப்வியஸாக என்னோட இன்ஸ்பிரேஷன் ஆக்டர் ஆனதுக்கு வந்து விக்ரம் சார் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் விக்ரம் சார் கூட பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். பட் எனக்கு அவர் அவர் மாதிரி ஆகணும், அவர் வந்து ஒரு எனக்கு வந்து அப்படியே அவரை பார்ப்பேன்.
ஸோ athomugam படம் வரப்போகுது. ஸோ அவங்கள போய் பார்த்தீங்களா விக்ரம் சார்?
விக்ரம் சாரையா? இல்லை, விக்ரம் சாரை வந்து நான் அவர் எங்கங்க, அவர் ரொம்ப பிஸி, தங்கலால் அதெல்லாம் இருந்துச்சு. நான் அவரை போய் பார்க்கல. நான் அவரை மீட் பண்ணியிருக்கேன் பர்சனலாக, வச்சு நிறைய இடத்துல மீட் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் நான் Arun Pandian அவர் அவர் தானே எனக்கு வந்து அது என்ன பிள்ளையார் சொல்லி போட்டது. அவர்கிட்ட வந்து ஒரு பிளெஸிங்காக நான் போனேன். போகும்போது அவரே வந்தார், நான் போக கூட இல்லை. கால் பண்ணேன், மாமா இப்படி படம் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு. ப்ரொடக்ஷன் யாருடா அப்படின்னு, ரீல் பெட்டி தான், நான் தான் அப்படின்னு. ஏ ஓகேடா பார்த்து பண்ணு அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. வந்து பேச
சூப்பர். இப்போ ஃபேமிலியிலலாம் என்ன சொன்னாங்க? இப்போது ஃபேமிலியே சினிமா குடும்பம்,
அப்படி ஃபேமிலி ஆக்சுவலி நான் வந்து டு பி ஃப்ராங்க் நான் மாமாவும் என்னோட கசின்ஸ் கிட்ட மட்டும் தான் சொன்னேன்.
ஸ்பெஷலாக சொல்லுங்க. நீங்கள் வந்து இப்போது மாமா கிட்ட பேசுகிறதோட கசின்ஸ் கிட்ட வந்து ரொம்ப ஸ்பெஷலாக
இல்லை அதான் நான் வந்து நீங்க ரொம்ப ஓப்பனாக கேட்டீங்கன்னா நான் வந்து கீர்த்தி கிட்டையும் கவிதா கிட்டையும் ரம்யா கிட்டையும் பேசினேன், அசோக் கிட்டையும் பேசினேன். நான் அசோக் வந்து எனக்கு ஃப்ரெண்டு, பிஃபோரே வந்து எனக்கு ஃப்ரெண்டு தான்.
இப்போ
இப்போ ஆப்வியஸாக இப்போ ரிலேட்டிவ் வரலாம் மச்சாயிட்டாரு. அதனால அசோக்கிட்டே நான் பேசினேன். அசோக் வந்து ஆக்சுவலி வந்து எனக்கு ஒரு பெரிய அட்வைஸ் கொடுத்தாரு. யார் என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், இப்படி சுனில் வச்சு போக போறேன், நல்ல பையன்டா அவன், நல்லா பண்ணு அப்படின்னாரு. Thank you அப்படின்னு. அசோக்கே எனக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். எங்கேருந்து எங்கே அவரோட க்ரோத் ஆஃப் டென் இயர்ஸ் வந்து ஒரு நல்ல வளர்ச்சியில் ஸ்லோவாக ஸ்டடியாக கரெக்டாக போய் இப்போ ஒரு இடத்துல ஒரு ஸ்தானத்தில் நிற்கிறாருன்னா it is purely his hard work தான். அதனால அவரே எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். அதான் ஃபேமிலிக்குள்ளே பேசும்போது பண்ண போகிறேன், சரி நான் பண் எல்லாரும் சொல்லலாங்க, நம்ம போய் இது பண்ண போகிறோம் அது பண்ண போகிறோம், செஞ்சுட்டு வந்து காமிச்சக்கப்புறம் தான் அதோட ப்ரூஃபே இருக்கும்ல. மா மாமாட்டே நான் வந்து படத்தை காமிச்சக்கப்புறம் தான் ஓகே அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அவர் வந்து நல்லா இருக்கு, நான் அப்புறம் நான் சொன்ன ஒரு கேமியோ ரோல் இருக்கு அப்படின்னு என்ன பண்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு.
சூப்பர். ரொம்ப நேரமாக அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்னடா பேசிக்கிட்டு.
ஆமா கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க.
இல்ல நான் தான் கேட்டுட்டே இருக்கேன், எனக்கும் தெரியாது இல்ல.
Okay super. இப்போ வந்து உங்களுக்கு இப்போ நம்ம சினிமா வந்து தமிழ் சினிமாவில் வந்து என்ன ரொம்ப பிடிக்கும்? ஸோ இந்த படம் எனக்கு ரொம்ப ஃபேவரட், நான் இது இது மாதிரி பார்த்து தான் வந்து நான் டெபியூட் ஆகிறீங்க, அதுவும் எவ்வளோ ஸ்பெஷல் ஃபேவரட் பர்சன் சார்?
Favourite purse people அப்படியே ஆக்டர்ஸ்
Persons. ஆ ஆக்டர்ஸ்
ஆக்டர்ஸ்.
ஆக்டர்ஸ் இல்லையா? ஆனஸ்டாக சொல்லணும்னா எனக்கு அப்படி ஒரு ஃபேவரட் கிடையாது. இவ்வளோ ஃபில்ம்ஸ் பார்த்துருக்கேன், hundred plus years of movies இருக்குது, அவ்வளோ ஜானரில் மூவிஸ் இருக்குது. எனக்கு என் மூட் மேலே நான் கோலமாவு கோகிலா மாதிரி ஒரு படம் கூட பார்த்து என்ஜாய் பண்ணுவேன், ஓப்பன்ஹைமர் மாதிரி ஒரு படம் கூட பார்த்து என்ஜாய் பண்ணுவேன். அப்படி ஒரு மூவின்னு போய் எனக்கு ஒரு ஜானர் கூட சொல்ல முடியல. அவ்வளோ எல்லாம் இல்லை, எனக்கு அவ்வளோ எனக்கு
ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க.
அதனால தான் டைரக்ட் கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்கேன்.
சுத்தமா அப்படி ஒரு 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 ஆளையோ இல்லை ஒரு ஃபிலிமையோ அப்படி சொல்லவே முடியாது. ஒரு பாட்டோ அப்படி எனக்கு சொல்லவே முடியாது. எனக்கு மூடு மாறிட்டே இருக்கு. இன்னைக்கு நான் ஒன்று சொன்னா நாளைக்கு நான் வேற ஏதாவது சொல்லுவேன்.
சரி, அதிகமா பார்த்த மூவி, அதிக டைம்.
அது சொன்ன ஆடியன்ஸ்
இப்போ நாங்கெல்லாம் கேடிவி இருக்கு, அடிக்கடி பார்த்துட்டே இருப்போம்.
அதிகமாக இல்லை. சி நான் சி ஆனஸ்ட்லி தமிழ்ல நான் இப்போதான் ஜஸ்ட் என்ட்ரி பண்ணியிருக்கேன்.
ஸோ அதுல போடுறதே நாங்க பயங்கரமா ரசிப்போம்.
நான் மலையாளம், கன்னடா, இங்கிலீஷ், ஹிந்தி இந்த மூவிஸ்.
சரி, மலையாளம்லேயே சொல்லுங்க. இந்த இவங்க ஃபேவரட் பர்சன், இவங்க தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்லுங்க.
இன்ஸ்பிரேஷனா? இன்ஸ்பிரேஷன் சொல்றதுக்கு
அவங்களே அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷன்.
என்ன பாயிண்ட் எடுத்து கொடுக்குறீங்க ப்ரோ?
இல்ல இல்ல இன்ஸ்பிரேஷன் எனக்கு ஆக்டர்ஸ்னு கிடையாது. யாருமே அவருக்கு அவர் ஒரு பேஷன் வச்சு அதுக்காகவே ஒர்க் பண்ண யாராவது இருந்தா எனக்கு நான் அவரை பார்த்து ரொம்ப I try to learn from them. அவர் என்னென்னலாம், because என் லைஃப்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஒரு பேஷனை மனசுல வச்சுட்டு அதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் தேடாமே செல்ஃபாக ஏதாவது பண்ண மாதிரி. இது கூட அப்படிதான். ஸோ எனக்கு அவ்வளோதான், ஒரு பர்சன் அப்படி கிடையாது ஆக்சுவலி.
ஸோ நீங்கள் ஏதாவது அவங்க கிட்ட கேட்கணும் அப்படின்னா கேட்கலாம். நீங்கள் ஏதாவது ஹீரோ சார்கிட்ட கேட்கணும்னா ஏதாவது கேட்கலாம். சரி, ஏதாவது பிக்கப் லைன்ஸ், ஏதாவது ஜோக்ஸ்.
ப்ரொடக்ஷன்லாம் உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்கல்ல,
நல்லா ஆமா, கரெக்டா இருந்துச்சு எல்லாமே.
சாப்பாடுலாம் கரெக்டாக வந்துச்சுல்ல? ஏன்னா நான் அதை தான் கேர் பண்ணிட்டேன் உண்மையாக. அதுதான் நாங்களா வந்து யோசிச்சு பாருங்க, பசங்க எல்லாம் வந்து ப்ராப்ளம் இல்லை. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் லாங்குவேஜ்க்கே புதுசு. அவங்களால கட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஹை ஹெவியாக தமிழ் லாங்குவேஜ்க்கு புதுசு. சென்னையிலலாம் ஷூட்டு கிடையாது. அவுட்ஸ்கர்ட் குன்னூர், நீலகிரி மாவட்டம் ஃபாரஸ்ட்குள்ளே யாருன்னே தெரியாத ஒரு இடத்துக்கு தனியாக ஒரு ஒரு பொண்ணு அசிஸ்டண்ட்டை வந்து ஒரே ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணா
எனக்கு தெரிஞ்சு மொத்தம் அந்த செட்டிலே வந்து அந்த ஒரு பொண்ணு தான். மிச்சம் அறுபது பேருக்கு மேலே இருக்கிறது வந்து எல்லா பசங்க. அதில் வந்து அவங்க சொன்ன மாதிரி எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸு, எங்களுக்கு தெரிஞ்சவங்க. அவங்க ஆக்சுவலி புதுசாக உள்ளவங்க. ஆனால் ஃபார்ட்டி செவன் டேஸ் அந்த லொக்கேஷனில் ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் ஒரு இது பண்ணாமல் க்ளீனாக வந்து ந நடிச்சுட்டு பாட்டு போயிட்டே இருந்தாங்க. அஃப்கோர்ஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப நான் இப்போ பாராட்டுறது வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கலாம். பட் ஆனால் எனக்கு இப்போ தான் தோணுது பாருங்களேன், ரொம்ப கஷ்டங்க. அப்படி நான் இப்போ நம்மளே ஒரு இடத்துக்கு போனோம்னா யாருன்னே தெரியாத ஒரு இடத்துல போயிட்டு சிங்கா ரொம்ப இங்கே வந்தாங்க.
சிங்காரத்துக்கு ரொம்ப டைம் எடுக்கும்.
ஆனால் என்ன இவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ், நம்ம செட்டிலையும் வந்து ஒரு ஆறு பேர் வந்து மலையாளி இருந்தாங்க. அப்படியே கேட்க பக்க கேட்க அது ஒரு கேங்கு சுற்றிட்டு இருந்தாங்க.
அதனால அது வேற விஷயம். என்ன ஆறு பேரும் முக்கியமான ஆளுங்க, எடிட்டரு, கேமராமேனு, அப்புறம் ஏடிஸ் ரெண்டு பேரு, என்ன அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
கெத்து டீமாக இருப்பாங்க போல இருக்கு. Super super nice. நீங்கள் ஹீரோ சார்ட்ட ஏதாவது கேட்கணும்னா?
ஆமா, அந்த மூணு ஆடிஷனுக்கு அப்புறம் நீங்க யாருக்கு ஓட்டு பண்ணீங்க? எனக்கு
நான் ஆக்சுவலி யாருக்குமே ஓட் பண்ணல. நான் வந்து I told, நான் சுனில் கிட்ட சொன்னேன்.
டைரக்டர் கிட்ட கேட்கவா?
ஆ கேளுங்க கேளுங்க. நான் டைரக்டர் கிட்ட வந்து சுனில், நான் என்ன சுனில் செலக்ட், நீ நீங்க என்ன செலக்ட் பண்ணதே ஒரு பெரிய விஷயம் இல்ல, நான் வேற ஒரு செலெக்ஷன் பண்ணணுமா?
நீங்க ஏதோ சஜஸ்டே பண்ணலையா? எதுவும் சஜஸ்ட் கூட பண்ணலையா நீங்க? அவரு சைத்தன்யா சொல்லும்போது இல்ல அவரு கூட ஆகலாம்.
அதான் நான் I told you, நான் கேட்டேன் எதுக்கு சைத்தன்யா, எதுக்கு அவங்க இல்லை அப்படின்னு கேட்டேன். எனக்கு வந்து ஏன்னா இவங்க ரெண்டு பேர் வந்து final rehearsal, final test shoot வரைக்கும் வந்தாங்க, ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வந்தாங்க. அப்போ வந்து நான் கேட்டேன், என்ன சுனில் எதுக்கு வந்து இவங்க, எதுக்கு இவங்க இல்லை, எனக்கு ஒரு ரீசன் ரீசன்னா எனக்கு தெரியல எப்படி அவர் என்ன நோக்கத்துல பாக்குறாரு அப்படின்னு. அப்போ எனக்கு ஒரு I told you that explanation, ஒரு சூப்பர்பான ஒரு எக்ஸ்பிளனேஷன். ஓகே, ஆக்சுவலி அது ப்ரூவ் ஆச்சு.
என்ன எக்ஸ்பிளனேஷன் ப்ரோ? அதுதான் ப்ரோ எங்களுக்கு தேவை.
அது நீங்க இப்ப நான் உங்ககிட்ட சொன்னா எல்லாம் உடஞ்சு போயிடும்.
சரி ஓகே, இருந்தாலும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும், அதுக்காக தான் அந்த கொஸ்டின். சரி ப்ரோ, இப்போ வந்து ஃபேமிலியில் வந்து இப்போது எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க? ஸோ இந்த படம் வரப்போகுது, ஸோ இதெல்லாம் தேவை, இதெல்லாம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஏதாவது சஜஷன் கொடுத்தாங்களா?
என்னோட ஆக்டிங் விஷயம்
ம் சரி, ashok selvan என்ன சொன்னாங்க?
அசோக்கு கிட்ட வந்து நான் வந்து அவரோட கல்யாணத்துக்கு, கீர்த்தி அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி எல்லாம் ஒரே ஃபார்ம்ல தான் இருக்கிறோம்ல, இப்போ மீட் பண்ணும்போது நான் அப்போ தான் அவருக்கு ட்ரெய்லர் அண்ட் டீசர் காமிச்சேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படின்னா. ஆனால் அதுக்கப்புறம் அவர் ரொம்ப பிஸி ஆகிட்டார். அவருக்கு லைனாக சபாநாயகன், ப்ளூ ஸ்டார் அப்படின்னு ரிலீஸு, கல்யாணம், புது வீடு, வே நிறைய வேலை இருந்துச்சு. அவர் பாவம், அவரை போட்டு நான் ஒரு எனக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, அவர் ப்ரைவசியை நான் ஸ்பாயில் பண்ணக்கூடாதுல்ல. என்னோட கசன் கீர்த்தி வந்து பிரச்சனை கிடையாது, ஃபோன் பண்ணி ஏ என்னம்மா இப்படி இப்படின்னு கேட்டேன். எனக்கு வந்து அந்த சைட்லேருந்து நான் பெருசாக வந்து எந்த இதெல்லாம் கேட்கல, நடக்கல. ஆனால் என் வீட்டில் வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என் ஒய்ஃபும் வந்து என்னை நிறைய இடத்துல வந்து இதெல்லாம் பண் நல்லா இருக்கு உன்னோட கன்சிஸ்டன்சி வந்து எனக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் ஒரு டென் இயர்ஸாக நாங்கள் வந்து கதையை கேட்டுட்டு இருக்கோம், பண்ணலாமா பண்ண வேணாம். ஏன்னா அப்போல்லாம் வந்து அதுதான் நான் சொல்ல வந்தேன். நீங்கள் வந்து இந்த கதை ஆரம்பித்த ஒரு முக்கியமான காரணமே கோவிட் தான். கோவிட் வந்ததுக்கப்புறம் இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஓப்பன் ஆச்சு. ஓ ஓடிடி வந்தோன்னே நாங்கள் என்ன நினச்சோம், ஒரு சின்ன படம் ஒரு நல்ல கண்டென்ட் இருந்துச்சுன்னா ஓடிடியை போய் படம் பண்ணிடலாம், ஓடிடியில் படம் போய் வித்துடலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு ஒரு டூ இயர்ஸ் பேக் வரும்.
கண்டிப்பாக, ஆமாம், எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க ஓடிடி.
ஆனால் இப்போ ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ ஓடிடியில் போகிறதுக்கு ஒரு கியூ நிற்க வேண்டியது இருக்கு. இப்போ தேட்டருக்கு எப்படி கியூ நிற்க வேண்டியது இருக்கோ அந்த தேட்டருக்கு செலவு பண்ணணும்.
பிஸ்னஸ் ஆகிடுச்சு.
ஆனால் ஓடிடிக்கு நீங்கள் கியூவில் நிற்கணும். அது மாதிரி.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து எங்களுக்கு தெரியாமல் உங்கள் ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட்னா ஃபேமிலி பற்றி என்ன சொல்லுவீங்க? எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம். இப்போ கசின்ஸ் ஃபன், அப்புறம் வந்து இப்போ மேரேஜ் ஃபன், நீங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருந்திருக்கீங்க ஃபார்ம் ஹவுஸில். ஸோ எந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி?
அவங்களுக்குள்ளயா?
அவங்களுக்குள்ள
எங்க அவங்களுக்குள்ள வந்து அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
எங்களுக்கு தெரியாத ஒரு சீக்ரெட். ஸோ இப்படிலாம் நடந்துச்சு. ஸோ இந்த
இல்லை, அஷ்- அதான் அ, அ, வேற Arun Pandian மாமாவும் சரி கீர்த்தியும் நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க, இந்த டென் இயர்ஸ் அவங்க வந்து லவ். ஆனா எ- அந்த டென் இயர்ஸ்ல நானும் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு ஒரு அந்த ஸ்பேஸ்ல தான் இருந்திருப்பேன். ஆனா எனக்கு அவர் வந்து இவங்க லவ் பண்றாங்கன்னு எனக்கே தெரியாது. நான் ஃப்ரெண்டாக தான் பேசுறேன்னா அவரு கூட எல்லாம் நிறைய வாட்டி பேசியிருக்கும் போதெல்லாம் ஜென்ரலாக தான் பேசுவோம். நான் கீர்த்தி கூட எல்லாம் பேசும்போது அஹ், அசோக் வந்து இந்த படம் பண்றாரா அந்த படம் பண்றாரா இவ்வளவுதான் கேட்டிருப்பேன். நான் அதை மீறி நான் வந்து நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ஒரு எப்படி சொல்றது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்னா எப்படி இருப்பாங்க அப்படிதான் இருந்தார் அவரும். ரொம்ப ஜோவைலான டைப், ரொம்ப கேரிங்கு. எல் எங்கள் ஃபேமிலியே அப்படிதான், எல்லாரும் வந்து க்ளோஸ்ட் கனெக்டடாக தான் இருப்போம். அது மாதிரி அதனால பெ- பெரிய டீட்டெயிலாக எனக்கே ஒரு பெரிய ஆச்சரியம். இப்படி என்கேஜ்மெண்ட் ஆயிரு, என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் போகும்போது என்கேஜ்மெண்ட்டா என்ன இதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு ஆயிருச்சு எனக்கு.
ஷாக்கிங்
அசோக் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் வீட்டுக்கெல்லாம் வரும்போது நாங்கள் ஒரு ஃப்ரெண்டாக தானே பார்ப்போம். அவர் வந்து என்ன நான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக தான் நாங்கள் பேசிட்டு இருந்தோம்.
க்ளோஸ் ஆகிட்டார், இப்போ ஃபேமிலி ஆகிட்டார்.
ஆமாம், இப்போ ஃபேமிலி ஆயிட்டு.
Super bro, special. So இப்போ வந்து ரொம்ப பயங்கரமாக கஷ்டப்பட்டு ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து உங்கள் படம் ஸ்க்ரீனுக்கு வரப்போகுது. ஸோ இதுக்காக தான் நாங்கள் கண்டிப்பாக படம் பார்க்கணும் அப்படின்னா ஆடியன்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க ரெண்டு பேரும்?
கண்டிப்பாக வந்து இந்த ஒ- ஒன்றரை வருஷம் மீறி இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. ஒரு சின்ன ஆஹ், சின்ன பட்ஜெட்ல சின்ன பட்ஜெட்ல ஒரு புது டெபியூட்டண்ட்டாக எல்லாரும், நான் கம்ப்ளீட் டீமாக ஒரு டெபியூட்டண்ட்டாக ஒரு ஒரு கதை வந்து ஒரு பெரிய ஓ அப்படி எடுத்துட்டோம் இப்படின்னு கதை வந்து ஒரு ஒரு டீசெண்டான லைன். அதோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கிரிப்பிங்கான ஸ்க்ரீன் ப்ளே. டெஃபினட்டாக வந்து எவ்ரி ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து ஆஹ், உங்களை உட்கார வைக்கும், உங்களை வந்து யோசிக்க வைக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருக்கும் நான் கண்டிப்பாக நான் நம்புகிறேன். நீங்கள் ஜட்ஜ் பண்ண முடியாத லெவலுக்கு இருக்கும் நான் நம்புகிறேன். டைரக்டர் வந்து இந்த பாயிண்ட்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறார். மேக்கிங்காக இருக்கட்டும், இந்த ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு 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 டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் போகிறனால கண்டிப்பாக ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக இருக்கும். எல்லாரும் சொல்கிறது தான், பட் இது அது ஒன் பாயிண்ட் அது எக்ஸ்ட்ராவாக தான் நான் நினைக்கிறேன்.
ஒரு கான்ஃபிடென்ட்.
அது
ஓகே, நீங்கள்
அதான் ஆஹ் ரொம்ப சின்ன டீம் ஆனதுனாலும் அதில் எல்லாருமே டெபியூட்டன்ஸ் அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எல்லாரோட கான்ட்ரிபியூஷன் அவ்வளோ இருந்துச்சு. யாருக்குமே it's this like one of my மூவிஸ்னு சொல்லி ஏதோ பண்ணி போக மாதிரி இருக்கல. எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் கஷ்டப்பட்டிருக்காரு. Especially Siddharth and Sunil director வந்து ரொம்பவே ஃபுல் டைம் பிஸியாகவே இருந்தோம். நாம அட்லீஸ்ட் ஷூட்டிங் முடிஞ்சதும் நாமெல்லாம் அங்கே ஜாலி பண்ணி, இவருக்கு ப்ரொடக்ஷன் டென்ஷன் வேறு. ஸோ இவரெல்லாம் இவர் ரெண்டு பேருமே உட்காந்து அங்கே இது பண்ணலாம் இது பண்ணலாம்னு அப்படி சீரியஸாக பேசிட்டு இருப்பாரு. ஸோ அந்த ஹார்ட் ஒர்க் டெஃபினட்டாக I think has come out really well. நான் ரீசெண்ட்லி தான் ஃபைனல் ஃபிலிம் பார்த்தேன். So it is come out really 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 well for their work. So அதனால எல்லாரும் வந்து கண்டிப்பாக பார்க்கணும், ரிவ்யூஸ் சொல்லணும். அண்ட் இது ஒரு லைக் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். It will never disappoint anyone. So it will be gripping from the beginning till the end. So அதனால எல்லாரும் வந்து பார்க்கணும் தான் I request.
Okay fine. நீங்கள் பேசுகிறதுலே தெரியுது எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு. கண்டிப்பாக wish you all success. Thank you so much.
Thank you, thank you, thank
உங்ககிட்ட பேசினது ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you, thank you so much.